கரூர் சம்பவத்திற்கு விஜய் மட்டுமே காரணம் அல்ல என நடிகர் அஜித் குமார் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்க கேட்போம். ராஜா வணக்கம். இந்த கரூர் சம்பவம் தொடர்பா நடிகர் அஜித் குமார் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு?
வணக்கம். செப்டம்பர் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகருமான விஜய் பிரச்சாரத்தின் பொழுது அங்கே கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்திருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது நடிகர் அஜித் குமார் சமீபத்தில் பேட்டியில் ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார். கூட்ட நெரிசலில் ஏற்படும் நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் நிறைய நடக்கின்றது. அதற்கு தனிநபர் ஒருவரை மட்டுமே பொறுப்பாக முடியாது. நாம் அனைவரும் அதற்கு பொறுப்பு. ஊடகத்திலிருந்து பெரும் பங்கும் இருக்கிறது. கூட்டத்தை கூட்டுவதில் தான் பெருமை இருக்கிறது என்று நினைக்கிறார்கள். இது அனைத்து நிறுத்தப்பட வேண்டும். இப்படியான சம்பவங்கள் சினிமாக்காரர்கள் தான் நடப்பது போல் சித்தரிப்பது முழு திரைப்படத்துறையும் மோசமானது என வெளிச்சம் போட்டு காட்டுவது போல் உள்ளது. இன்று எனக்கு நல்ல வாழ்க்கை இருக்கிறது, அதற்கு ரசிகர்களுக்கு நன்றி. ஆனால் கொண்டாட்டம் என்ற பெயரில் தியேட்டர்கள் இருக்கைகளை திரைகளை கிழித்தல், சேதப்படுத்துதல் போன்றவற்றை செய்வது தவறானது. இதெல்லாம் முடிவுக்கு வர வேண்டும். ஊடகங்கள் இதில் பெரிய பங்காற்றுகின்றன. ஊடகத்திலிருந்து நடிகர் நடிகையை விட அதிக ஓப்பனிங் கொடுத்துள்ளனர் என்று கூறும்பொழுது அடுத்த முறை நாம் இன்னும் நிரூபிக்க வேண்டும் என்று ரசிகர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இவை அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும் என நடிகர் அஜித் குமார் ஒரு பேட்டியில் தற்போது தெரிவித்திருக்கிறார். அது அஜித் ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜா.